வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? கடலூர்லேருந்து ராமலிங்கம் பேசுகிறேன். ஞானஜோதி ஜோதிட ஆய்வகம். இங்கு ஜாதகம் பார்க்கப்படுது, திருமண தகவல் மையமாகவும் செயல்படுது, ஜோதிடமும் கற்றுக் கொடுக்கப்படுது. இந்தியாவிலேயே பரிகாரம் சொல்லாமல் பலன் சொல்லும் ஒரே இடம் ஞானஜோதி ஜோதிட ஆய்வகம். நான் தினம் ஒரு வீடியோ போடுறேன். உங்களுக்கு தேவையான தகவல்களை வீடியோ மூலம் கொடுக்குறேன். நீங்கள் யாருன்னா ஜாதகம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னுடைய ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் இவைகளை அனுப்பிச்சிங்கன்னா ஆன்லைன்லேயே நான் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து சொல்கிறேன். உங்களுடைய கேள்விக்கெல்லாம் பதில் சொல்கிறேன். நீங்கள் ஜிபேயில் பணம் அனுப்பிச்சிடலாம், ஒன்றும் நேரில் வர வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி நம்ம ரெண்டு பேரும் பேசுகிற ஆடியோவையும் உங்களுக்கு நான் அனுப்பிச்சிடுவேன். நீங்கள் பொறுமையாக கேட்டு பார்த்துக்கலாம். நம்ம ரெண்டு பேரும் பேசுகிற வீடியோவையும் ஆடியோ, வீடியோ இல்லை ஆடியோவை உங்களுக்கு நான் ஃபைலாக அனுப்பிச்சிடுவேன். நீங்கள் அதை வச்சும் கேட்டுக்கலாம். எல்லாமே விஞ்ஞானம் முன்னேறி போச்சு, நேரில் வந்து பார்க்கணும்னு அவசியம் இல்லை. சரி, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவை பற்றி மேட்ருக்கு வருவோம். அரசு வேலை, ஒருத்தருக்கு அரசு வேலை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றத பற்றி சில நிறைய பேர் வந்து என்கிட்ட ஜாதகம் பார்க்குறாங்க. அவங்களாம் நான் பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், அரசு வேலை கிடைக்குமா கிடைக்காதான்னு சொல்லி. முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்க, வேலையை பற்றி முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியது தெரியுமாங்க? மூணே மூணு வேலை தாங்க. ஒன்று, அந்த காலத்தில் ஜோதிடம் உருவாகும் போது 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்பயுமே ஜோதிடம் எப்போ உருவாச்சோ அப்போ மூணாக பிரிச்சுக்கிறாங்க தொழிலை. ஒன்று வந்து சர்க்கார் உத்தியோகம். சர்க்கார் உத்தியோகம்னா என்னென்னா ராஜா கிட்ட வேலை செய்கிறது. ராஜா கிட்ட போய் சேவகனாகவோ அல்லது ராஜாவுக்கு வந்து அந்த ராஜாவினுடைய அரண்மனையில் செய்கிற வேலையோ, இதெல்லாம் வந்து ராஜா சர்க்கார் உத்தியோகம்னு பேர். இது என்னன்னு கேட்டிங்கன்னா, மழை பெஞ்சாலும் வெய்ய காஞ்சாலும் 1ஆம் தேதி ஆச்சுன்னா, மாதம் ஆச்சுன்னா அவருக்கு ராஜாவால் சம்பளம் கொடுக்கப்படும். அப்போ அவருக்கு வெளி உலகத்தை பற்றி அவர் கவலை இல்லை, லாப நஷ்டம் அவருக்கு தெரியாது. 1ஆம் தேதி ஆனால் அவருக்கு சம்பளம் வந்துடும். அது வந்து சர்க்கார் உத்தியோகம். ரெண்டாவது சொந்த சுயதொழில். சுயதொழில் எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் ரிஸ்க் எடுத்து தொழில் செய்யணும். அவர் ரிஸ்க் எடுத்து தொழில் செஞ்சாருன்னா அது சுய லாபமோ நஷ்டமோ முதல் வைக்கிறது, அவர் அப்ரோச் பண்ணுற விஷயம், அது மாதிரி விஷயங்கள்லாம் சுயதொழில். அப்போ அது ரெண்டாவது. மூணாவது விவசாயம். விவசாயன்றது என்னன்னு கேட்டிங்கன்னா முழுக்க முழுக்க இயற்கையை நம்பி செய்கிற தொழில். இயற்கை நல்லா இருந்து மழை பெஞ்சால் அவருக்கு விவசாயம் நல்லா கை கொடுக்கும், இல்லைன்னா விவசாயம் கை கொடுக்காது. அப்போ மூன்று தொழிலாக அந்த காலத்துக்கு பிரித்தாங்க. இப்போ நாளடைவில் என்ன ஆகி போச்சு, தொழில் பல வகையாகி போச்சு. இன்ஜினியரு, டாக்டரு, வக்கீல், ஆடிட்ரு, இந்த பிஸ்னஸ்ஸு, அந்த கான்ட்ராக்டு அப்படின்னு தொழில் பல வகையாகி போச்சு. அதுவும் இல்லாத அரசாங்க வேலையும் ஆகிப்போச்சு. அரசாங்கத்துலேயும் பல வேலையாகி போச்சு. அது ஒரு பக்கம் வேலை. அப்போ பொதுவாக என்னுடைய கருத்து என்ன தெரியுமா? இது மற்றவங்க கருத்து இல்லை, இது நான் சொல்கிறது எல்லாமே என்னுடைய சொந்த கருத்து. மற்றவங்களுடைய கருத்துக்கும் எனக்கும் சம்மந்தம் கிடையாது. நான் என்னுடைய கருத்தை தான் நான் சொல்கிறேன், மற்றவங்க கருத்து நான் மறுப்பு தெரிவிக்கலை. 1ஆம் தேதி யார் யார் சம்பளம் வாங்குறாங்களோ அதெல்லாம் அரசு வேலை தான். என்ன ஒன்று, அரசு வேலையில் நினச்சா லீவ் எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து ஒரு கட்டுப்பாடு கிடையாது. அதாவது முதலாளிகிட்ட கேட்கணும், அவர் லீவு கொடுத்தா தான் உண்டு, இல்லை அப்படின்னு ஒரு பெரிய கட்டுப்பாடு கிடையாது. அரசாங்க வேலை உத்தியோகத்தில் தேவைப்பட நிறைய இஎல் இருக்குது, எம்எல் இருக்குது, சிஎல் இருக்குது, நிறைய லீவ் எடுத்துக்கலாம். அப்போ அரசாங்க உத்தியோகன்றது எவ்வளோ நாள் லீவ் போட்டுக்கலாம், சௌகரியத்துக்கு செய்யலாம், ப்ரொமோஷன் கிடைக்கும், அடிக்கடி சம்பளம் ஏறும், நல்ல சம்பளம் கிடைக்கும். அப்போ அதனால் அரசாங்க உத்தியோகத்தை விரும்புகிறாங்க ஒரு காலத்தில். இப்போ பார்த்தீங்கன்னா அரசாங்க உத்தியோகத்தை விட பல மடங்கு சம்பளம் அதிகம் உள்ள உத்தியோகங்கள் இப்போ இருக்குது. அப்போ அரசாங்க உத்தியோகத்தை விட இப்போ தனியார் உத்தியோகம் நல்லா இருக்குது. அப்போ வேலைன்றது சம்பளம் வாங்குறது தான் வேலை. அப்போ ஒருத்தர் சம்பளத்துக்கு போவாரா, சொந்தமாக தொழில் செய்வாரா, விவசாயம் பார்ப்பாரா அப்படின்னு ஜாதகத்தை பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் உங்கள் ஜாதகத்தை எடுத்துன்னு வாங்க, உங்களுக்கு எது மாதிரி வேலை கிடைக்குன்னு பார்த்து சொல்கிறேன். அது மூலிமா நீங்கள் வேலைக்கு போகலாம், ட்ரை பண்ணலாம், தொழில் செய்யலாம் சொல்லி இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். வணக்கம்.